நாங்க வந்துட்டோம்னு சொல்லு. ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையும் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சி செமிஃபைனலுக்கு வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் இந்த ஆசியா கப்ல நம்ம உமன்ஸ் டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவும் நேபாளும் வந்து மோதினாங்க. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை நம்ம வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் நம்மளோட சஃபாலி வர்மாவும் ஹேமலதாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ஹேமலதா கூட கொஞ்சம் பொறுப்பா நிதானமான ஆட்டத்தை தாங்க வெளிப்படுத்தினாங்க. சஃபாலி வர்மாக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, அதிரடினா அதிரடி பட்டையை கிளப்பிட்டாங்கங்க. இதனால நம்ம இந்தியாவுக்கு வந்து பதினாலாவது ஓவர் வரைக்கும் விக்கெட்டே போகலை. நேபாள் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஆனா விக்கெட்டே எடுக்க முடியல. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்போதாங்க சீதா ராணா வந்து எப்படியோ ஹேமலதாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. ஹேமலதாவோட விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தாங்கன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல சஃபாலி வர்மாவே வந்து அவுட் பண்ணிட்டாங்கங்க. இதனால நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுவத்தி எட்டு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சஃபாலி வர்மா தாங்க. ஏன்னா இன்னைக்கு வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி நாற்பத்தெட்டு பால்ல எண்பத்தோரு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனாலதான் இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை வந்து நம்ம நேபாளுக்கு எதிராக கொடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு பெரிய டார்கெட்டு, இதை வந்து நேபாள் சேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் நேபாள் வந்து இந்தியா கூட கடைசி வரைக்கும் டஃப் கொடுப்பாங்க, கொஞ்சமாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் அருந்ததி ரெட்டி வந்து ஃபர்ஸ்ட் விக்கெட்டை ரொம்ப அழகா வீழ்த்திட்டாங்கங்க. அதுக்கப்புறம் ரேணுகா சிங் வந்து விக்கெட் எடுத்தாங்க, தீப்தி சர்மா விக்கெட் எடுத்தாங்க. மாத்தி மாத்தி நம்மளோட இந்தியன் பவுலர்ஸ் வந்து விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. இதனால நேபாளோட பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியலங்க, வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வந்து இன்னைக்கு நேபாள் உமன்ஸ்னால இருபது ஓவர் முடிவுல வெறும் தொண்ணூத்தி ஆறு ரன்னு மட்டும்தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளா எண்பத்தி ரெண்டு ரன்னு வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு நம்ம மேட்சை வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்மளோட ஸ்ட்ராங்கான பவுலிங் தாங்க. ஏன்னா நம்மளோட பவுலர்ஸ் மாத்தி மாத்தி போட்டி போட்டு ஆள் ஆளுக்கு விக்கெட் எடுத்தாங்க. இதுல நம்மளோட தீப்தி சர்மாலாம் வழக்கம் போல நான் விக்கெட்டை எடுத்தே தீர்வேன்னு சொல்லி மூணு விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்கங்க. இது போக மத்த மத்த பவுலர்ஸும் அவங்களோட பங்குக்கு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. இதனாலதான் நேபாள வந்து இவ்வளோ கம்மியான ரன்னுக்கே வந்து சூட்ட முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா இப்போ வந்து இந்தியன் உமன்ஸ் வந்து ஒரு மேட்ச்ல கூட தோக்காம எல்லா மேட்சையுமே வந்து வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பிடிச்சு ரொம்ப அழகா செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்கங்க. இப்போ நம்ம இந்தியா கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம ஃபைனல் வரைக்கும் வந்து கொடுத்து கண்டிப்பா போன தடவை கப்படிச்ச மாதிரி இந்த தடவை கப்படிக்கணும், இதுதான் எங்களோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் செமிஃபைனல்ல நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.